அழகர் ஆற்றில் இறங்கும் சித்ரா பௌர்ணமி தினத்தை பற்றி அறிவோம். பௌர்ணமி வழிபாடு அம்மனுக்கு உரியதாக கருதப்பட்டாலும் சிவபெருமானுக்கும் விஷ்ணு பகவானுக்கும் உரியதாக காணப்படுகிற நிலையில் சித்ரா பௌர்ணமி தினத்தன்று மதுரையில் அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் எதற்காக நடைபெறுகிறது என்றும் அதன் சிறப்பு குறித்தும் காணலாம். மாதந்தோறும் வரும் பௌர்ணமி தினங்களை விட சித்திரை மாதம் வரும் பௌர்ணமி மிக சிறப்பு வாய்ந்ததாகும். சித்ரா பௌர்ணமி தினத்தன்று நிலவு தனது கிரணங்களை பூரணமாக பொழிந்து சிறிதும் களங்கமின்றி காட்சியளிப்பதால் தான் சித்ரா பௌர்ணமி சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி தினத்தன்று கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கி மண்டூக மகரிஷிக்கு அருள் புரியும் வைபவம் நடக்கிறது. ஒரு சமயம் துர்வாச முனிவரால் சாபமடைந்த மண்டூக மகரிஷி சாப விமோசனம் பெறுவதற்காக வேண்டி இறைவனை வணங்கி காத்திருந்தார். அதன்படி தங்கையின் திருமணத்தை முன்னிட்டு மதுரைக்கு வரும் அழகர் தான் வருவதற்கு முன்பாகவே தங்கையின் திருமணம் முடிந்ததாக கேள்விப்பட்டு ஊருக்குள் வராமல் வைகை ஆற்றுக்குள் இறங்கி மண்டூக மகரிஷிக்கு சாப விமோசனம் அளிப்பதாக வரலாறு கூறுகின்றது. அழகருடன் சேர்ந்து பக்தர்களும் ஆற்றுக்குள் இறங்கி அழகர் மீது தண்ணீரை அடித்து அவரை மகிழ்விக்கின்றனர். சித்ரா பௌர்ணமி தினத்தன்று களங்கமில்லாத முழு நிலவின் அழகை கண்டு ரசிப்பதற்காக கடற்கரை, பூங்கா போன்ற இடங்களில் தமிழகம் முழுவதும் மக்கள் நிலாசோறு படைத்து ஒற்றுமையாக குடும்பத்துடன் அமர்ந்து சாப்பிடுவர். அதனால் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமையும் அன்பும் பெருகும் என்பது நம்பிக்கை. கன்னியாகுமரியில் அன்று மட்டும் ஒரே நேரத்தில் சூரியன் மறைவதையும் சந்திரன் தோன்றுவதையும் கண்டு மகிழலாம். திருவண்ணாமலையில் சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமியின் போது இறை சக்தியின் ஆற்றல் அதிகம் கிடைப்பதாகவும் அன்று சித்தர்கள் பலரும் சூட்ச்ம வடிவங்களில் கிரிவலம் வருவதாகவும் கூறுகின்றனர். இந்நாளில் சித்திரகுப்தரை விரதமிருந்து வணங்கிட அனைத்து வளங்களையும் நீண்ட ஆயுளையும் பெற்றிடலாம்.